கார்த்திக் தீப் சீரியல்லேருந்து புதுசாக ஒரு ப்ரொமோ வந்தது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரி பொண்ணு துர்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஆனால் துர்காவுக்கு இந்த மா கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. அதனால் அவங்க அம்மா எடுத்துகிட்டு வேறு ஒரு கல்யாணம் பண்ணலாம், நவீன கல்யாணம் பண்ணலாம்னு ஐடியா பண்ணுறா.
அவ
வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு நவீன கல்யாணம் பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போய்தா வந்து துர்காவை பார்க்கறதுக்கு அவங்க ரூமுக்கு போதா.
ரேவதி
ஆனால் துர்கா அங்கே இல்லை. உடனே கார்த்திகிட்ட துர்கா வீட்டில் இல்லை, காணோம், எங்கேயும் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறான், துர்கா எங்கேயுமே காணோம், அவள் வீட்டிலே இல்லை. உடனே கார்த்திக் கேட்க தான், வீட்டில் இல்லாமல் எங்கே போயிட்டா அப்படின்னு கேட்குறா. ஆனால் ரேவதி சொல்கிறா, இல்லை அவள் வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு, வீட்டில் இல்லை, அவள் நவீன கல்யாணம் பண்ணதுக்கு போயிட்டான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறா. ரேவதி துர்கா காணும்னு சொல்லி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. கார்த்திக் சரி நான் போய் தேடி பார்க்குறேன், எங்கே இருக்கான்னு தேடி பார்க்குறேன்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஒரு சந்தேகமாக பார்க்கறதுக்காக கார்த்திக்கு காரில் போதாது.
கோயிலில் இருக்க
ஆனால் அங்கே போய் காரை விட்டு இறங்கும் போது நவீன் வந்து துர்கா கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. தாலி கட்டுறதை பார்க்கணுன்னு கார்த்திக்கு அதிர்ச்சி ஆகிடுது. அப்போது துர்காவை பார்த்து கேட்குறாங்க, ஏன் நீ அர்ஜென்ட் பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அப்போ துர்கா சொல்கிறாங்க, எனக்கு அம்மா செய்கிறது பிடிக்கல, எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, அதனால் எனக்கு நவீனை தான் பிடிச்சிருக்கு, அதனால் நான் நவீனை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கேட்ட
கார்த்திக் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. நீ அர்ஜென்ட் பட்டுட்ட, நீ அவசரப்பட்டுட்ட, நான் உங்கள் அம்மாகிட்ட பேசியிருப்பேன்ல, ஆனால் நீ வந்து அதுக்குள்ளேயே உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நீ கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பு, இருந்தாலும் சரி வா வீட்டுக்கு கூப்பிட்டு போய் நான் ஒன்றா உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன்.
அப்போ
துர்கா சொல்கிறா, இல்லை இல்லை மாமா, எனக்கு வீட்டுக்கு வரதுக்கு பயமாக இருக்குது, எங்கள் அம்மா என்னால் பார்த்து பேச முடியாது, இருந்தாலும் உங்களை நம்பி தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி துர்கா சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறான், நீ என்னை நம்பி வா, நான் உங்கள் அம்மாகிட்ட பேசி உனக்கு இந்த கல்யாணத்தை சம்மதம் வாங்கி தரேன் அப்படின்னு என்னை நம்பி வா, நான் வந்து பார்த்து பேசி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
உனக்கு அடுத்ததா
கார்த்திக் வந்து துர்காவையும் நவீனையும் கூப்பிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ரொம்ப ஆத்திரம் அடைகிறாங்க. இன்னும் கா கார்த்திக் நவீனையும் துர்காவும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. துர்கா கழுத்தில் தாலியை பார்த்தோன்னே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கார்த்திகை பார்த்து கேட்குறாங்க. கார்த்திக் சொல்கிறான், இல்லை அத்தை, நீங்கள் நேற்று வந்த மாப்பிள்ளை வந்து நேற்று வந்த மாப்பிள்ளை துர்காவுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு ஏ ஏற்கனவே நவீனை காதலிச்சிருக்காங்க, அதை நேற்று நைட்டு தான் அவங்களே உணர்ந்துருக்காங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு வரும்போது தான் அவங்களுக்கு அந்த ஃபீலிங் வருது, அதனால் நவீனை தான் கல்யாணம் பண்ணணுன்ட்டு உங்களுக்கு நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டேங்கன்னு சொல்லி தான் அவங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
நேற்று இருந்தாலும்.
சாமுண்டீஸ்வரிக்கு கோபம் ஜாஸ்தியாக வருது. இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணது தப்பு, நான் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வைக்கும்போது அதை தான் பண்ணணும் தவிர அடுத்த மாப்பிள்ளை அடுத்த இவ இஷ்டத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வந்தால் அது எப்படி, நான் ஒரு வாக்கு கொடுத்ததுக்கல்ல, அந்த வாக்கை காப்பாற்றணும்ல, இன்றைக்கி தட்டு மாற்றத்துக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரும்போது நான் என்ன பதில் சொல்வேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. கார்த்திக் துர்காக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறதை பார்த்து சாமுண்டீஸ்வரி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வேற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது என்னென்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.